ஆகையால் நீங்கள் அவர்களை நோக்கி, சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல ஆரம்பிக்கிறார். என்னிடத்தில் திரும்புங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது நான் உங்களிடத்திற்கு திரும்புவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒரு ரெண்டு காரியத்துல சொல்றார் பாருங்க. ஒண்ணு, என்னிடத்தில் திரும்புங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். என்னிடத்தில் திரும்புங்கள், ஆண்டவருக்கு நேராக திரும்ப வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். கர்த்தருக்கு நேரா, தேவனுக்கு நேரா, ஆண்டவருக்கு நேரா நாம் திரும்ப வேண்டும் என்று அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்பொழுது அவர் என்ன செய்வாரா, நான் உங்களிடத்திற்கு திரும்புவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். உங்களிடத்திற்கு, நம்மிடத்திற்கு வரும்படியாக அவர் திரும்புகிற தேவன். ஆகவேதான் வேதாகமத்திலே நாம் பார்க்கும் பொழுது தீர்க்கதரிசிகள் சொல்லும்போது சொல்லுகிறார்கள், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார் என்று சொல்லி. சங்கீதக்காரன் சொல்லும்போது சொல்றார், நீங்கள் கர்த்தரை தேடினால் அவர் உங்களுக்கு ஆஹ் தென்படுவார், அவர் உங்களுக்கு வெளிப்படுவார் என்று சொல்லி சாலமோனுக்கு தாவீது சொல்லி போகிறதை பார்க்கிறோம். அதே போல தீர்க்கதரிசி சொல்லும்போது சொல்லுகிறார், நீங்கள் கர்த்தரை தேடினால், முழு உள்ளத்தோடு நீங்கள் தேடினால் அவர் உங்களுக்கு தென்படுவார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்திலே நீங்கள் தேடுங்கள் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே இந்த நாளிலும் அதே போல சகரியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், என்னிடத்தில் திரும்புங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். என்னிடத்தில் திரும்புங்கள். ஒருவேளை இந்த நாட்கள்ல நாம் ஏதோ ஒன்றை சார்ந்து நாம் ஓடிக்கொண்டிருப்போம் என்று சொன்னால், எதையோ சார்ந்து நாம் நின்று கொண்டிருப்போம் என்றால், ஆண்டவர் இன்றைக்கு நம்மிடத்துல எதிர்பார்க்கிறது, என்னிடத்தில் திரும்புங்கள், நீங்கள் என்னை சார்ந்தவர்களாக இருங்கள், கர்த்தரை சார்ந்தவர்களாக இருங்கள். ஆகவே சங்கீதக்காரனாகிய தாவீது அவ்வளவு பெரிய ராஜாவா இருந்தாலும் கூட அடிக்கடி அவர் சொல்லுகிற வார்த்தை, நீரே என் நம்பிக்கை, நீரே என் நம்பிக்கை என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, நான் கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், ஆகவே நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லி சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில எது நமக்கு முன்னாக இருக்கிறது, எதை தேடி நாம் நின்று கொண்டிருக்கிறோம், எதை முன்னிறுத்தி கொண்டிருக்கிறோம்? இப்பொழுதும் கர்த்தர் நமக்கு முன்பாக இருக்கிறாரா, ஆண்டவரை முன்னிறுத்துகிறோமா, அவர்தான் நமக்கு முதன்மையானவராய் இருக்கிறாரா என்று சொல்லி சற்று நாம் நிதானித்து பார்க்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். நாம் கர்த்தரை முன்னிறுத்துவர்களாய் காணப்படுவோம் என்று சொன்னால் ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார். ஆகவே தான் சொல்றார், என்னிடத்தில் திரும்புங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவரிடத்துல நாம் திரும்ப ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். அப்பொழுது அவர் நம்மிடத்துல திரும்புகிற தேவனாய் இருக்கிறார், நம்மிடத்திலே வருவார். பாருங்க, கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள், கர்த்தருடைய நன்மைகள், கர்த்தருடைய வழிநடத்தல்கள், கர்த்தர் கொடுக்கிற மேன்மைகளை நாம் அனுபவிக்க முடியும். வேதத்திலே பார்க்கிறோம், நீங்கள் கர்த்தரிடத்துல திரும்பும்போது அவர் உங்களிடத்தில் திரும்புவார் என்று சொல்லி நாம் பார்க்கிற இந்த வார்த்தையின்படி நாம் கர்த்தருக்கு நேராக திரும்புவோம். ஒருவேளை இன்றைக்கு ஆண்டவரை விட்டுவிட்டு நாம் வேறு ஒன்றின் மேல் அதிக ஆர்வம் அதிக நாட்டமும் நாம் கொடுத்து கொண்டிருப்போம் என்று சொன்னால், இன்றைக்கும் நாம் கர்த்தரிடத்திற்கு கர்த்தருக்கு நேராக நாம் திரும்புவோம். கர்த்தரை விட முக்கியமானது வேற ஒன்று நமக்கு இருக்கும் என்று சொன்னால், நாம் அப்பொழுது ஆண்டவர், அப்போ ஆண்டவருடைய வசனம் சொல், நீங்கள் அவரை விட்டு விட்டீர்களானால் அவரும் உங்களை என்றைக்கும் விட்டு விடுவார் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. சில நேரங்கள்ல நம்முடைய சுயத்துல, நம்முடைய மாம்சத்துல, நம்முடைய சித்தத்துக்கு, நம்முடைய திட்டத்துக்கு நம்ம திரும்புகிறபடினாலே சில நேரங்களிலே கர்த்தர் நம்மோடு கூட வருவது இல்லை. ஆனால் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கவே விரும்புகிறார். ஆகவே தான் இப்படிப்பட்ட வார்த்தைகளை நமக்கு சொல்லுகிறார். என்னிடத்தில் திரும்புங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், அப்பொழுது நான் உங்களிடத்திற்கு திரும்புவேன் என்று சொல்லி சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே நாம் கர்த்தரிடத்திலே திரும்பும் பொழுது கர்த்தரும் நம்மிடத்திலே திரும்புவார், நம் அண்டையிலே வருவார். நாம் அவரோடு கூட இருந்தால் அவரும் நம்மோடு கூட இருக்கிற ஒரு தேவனாய் நம்மோடு கூட இருப்பார். ஆகவே இன்றைக்கும் ஆண்டவரிடத்திலே நம்மை நாம் விட்டு கொடுப்போம். ஆண்டவரே, உம்மிடத்திலே திரும்பும்படி என்னை நான் உமக்கு விட்டு கொடுக்கிறேன், ஆண்டவரே உம்மிடத்துக்கு திரும்புகிறேன் என்று சொல்லி அதிலே அதை தொடர்ந்து நீங்க அந்த சகரியால வாசி பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கோம். ஆண்டவர் திரும்ப என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, ஆறாவது வசனத்தை சொல்வாரு, இரா அதாவது ஐந்து ஆறுல, உங்கள் பிதாக்கள் எங்கே? தீர்க்கதரிசிகள் என்றென்றைக்கும் உயிரோடு இருப்பார்களோ? இராமற் போனாலும் தீர்க்கதரிசிகளாகிய உன் என் ஊழியக்காரருக்கு நான் கட்டளையிட்ட என் வார்த்தைகளும் என் தீர்மானங்களும் உங்கள் பிதாக்களிடத்தில் பலிக்கவில்லையோ என்று சொல்லி அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். எங்கள் எங்கள் வழிகள் எங்கள் வழிகளின்படியேயும் எங்கள் கிரியைகளின்படியேயும் சேனைகளின் கர்த்தர் எங்களுக்கு செய்ய நிர்ணயித்தபடியே எங்களுக்கு செய்தார் என்று அவர்கள் திரும்ப வந்து சொன்னதில்லையோ என்று சொல் என்றார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படின்னா அப்போ ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளை நிறைவேற்றாம போனாரா? அப்ப அவர் நிறைவேற்றினார் அல்லவா? நீங்கள் கர்த்தரிடத்துல திரும்புங்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே கர்த்தரிடத்திற்கு நாம் திரும்புவோம். கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணினதை நிச்சயமாக நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். அவர் சொன்னதை செய்கிற தேவன் அவர். நாம் ஆண்டவரிடத்திற்கு திரும்பும் பொழுது அப்பொழுது ஆண்டவர் நம்மிடத்திற்கு திரும்புவார். வேதாகமத்திலே பழைய ஏற்பாடுல நிறைய பார்க்கிறோம். அது நியாயாதிபதிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பொழுது அவர்கள் கர்த்தரை நோக்கி மன்றாட தொடங்கினாங்க, கர்த்தரை நோக்கி திரும்பினாங்க. அப்பொழுது கர்த்தர் அவர்கள் பட்சத்திலே வந்தார் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். இன்றைக்கும் கூட ஆண்டவர் நம் பட்சத்திலே இருக்க விரும்புகிறார். நமக்கு பட்சத்திலே இருந்து நமக்கு விரோதமாக இருக்கிற சத்துருக்களுக்கு சரிக்கட்டுதலை உண்டாக்கும்படியாக, சத்துருக்களை நிர்மூலமாக்கும்படியாக கர்த்தர் நம் பட்சத்திலே இருந்து ஜெயத்தை கொடுக்க ஆண்டவர் விரும்புகிறார். ஆனால் ஒன்று, நீங்கள் கர்த்தரிடத்துல திரும்பினால் ஆண்டவரும் உங்களிடத்திற்கு திரும்புவார். இன்றைக்கு ஒருவேளை நமக்கு உலக மேன்மையானது, உலக புகழ், பெருமை, எல்லாம் உலகத்தினுடைய ஆசைகள், ஐஸ்வர்யம், இதெல்லாம் நமக்கு முதன்மையானதாக இருக்குமானால் இன்றைக்கு கர்த்தரை முதன்மையாக கொண்டிருப்போம். கர்த்தரை தெய்வமாக கொண்டவர்கள் ஆண்டவரை முன்னிறுத்துவோம். கர்த்தரை முன்னிறுத்தி நாம் செயல்படுவர்களாய் காணப்படுவோம். அப்பொழுது ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறபடி நீங்கள் கர்த்தரிடத்துல திரும்பினா அவரும் உங்களிடத்திற்கு திரும்புவார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, என்னிடத்தில் திரும்புங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது நான் உங்களிடத்திற்கு திரும்புவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது இந்த மூணாவது வருஷம் அது வசனத்துல மட்டும் மூணு முறை கர்த்தருக்கு சொல்றதை சொல்றாரு. ஆகையால் நீ அவர்களை நோக்கி சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால் அப்படி சொல்லப்படுது. முதல்ல சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறது, கர்த்தர் சொல்லுகிறது என்ன அப்படின்ட்டு அவர் என்ன சொன்னார் அப்படின்றத கர்த்தர் சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி திரும்ப ரெண்டு தடவை பயன்படுத்தப்பட்டிருக்கிறதாகவே இன்றைக்கும் நாம் கர்த்தரிடத்திற்கு திரும்புவோம். அவர் நம்மிடத்தில் திரும்புவார். நம் பட்சத்தில் இருந்து நம்முடைய காரியங்களை ஜெயமாக்கி தருவார். விடுவிக்க வேண்டிய இடங்களிலே விடுதலையும் ஜெயத்தை பெற கொடுக்க வேண்டிய இடத்துல ஜெயத்தை கொடுத்து நம்மை ஆசீர்வதி.